எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இப்போ நம்ம திருப்பூர் கொடுவாயில் இருக்கிற உழவன் நாற்றுப்பண்ணை, அதாவது இந்த பண்ணையில் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து உள்ளே என்னென்ன விதமான செடிகள் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ வந்து உள்ளே என்னென்ன விதமான ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது செடிகளை வளர்க்க தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ முதலாக வந்து பார்க்க போகிறது வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய க்ரோ பேக்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன க்ரோ பேக்ஸ் பார்க்கலான்னா, இப்போ நம்ம கையிலிருந்து வைக்கிற இந்த க்ரோ பேக்ஸ் பா ஐம்பது ரூபாய் தான். இந்த க்ரோ பேக் பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு வெறும் நூற்றி இருபது ரூபா தான். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த க்ரோ பேக் பன்னெண்டுக்கு ஒம்பது சைஸ், கீரையெல்லாம் போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான க்ரோ பேக்ஸ். இது வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது பதினெட்டுக்கு ஒம்பது சைஸ் இருக்கக்கூடிய க்ரோ பேக் ரொம்பவே பெரிய சைஸாக இருக்குது. இதுலேயும் கீரையெல்லாம் போட்டு வளர்க்க நல்லாயிருக்கும். இது வெறும் நூற்றி முப்பது ரூபா தான். பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ் இருக்கிற இந்த க்ரோ பேக் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். உண்மையாகவே நல்ல குவாலிட்டியோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பதினெட்டுக்கு பதினெட்டு சைஸ் இருக்கிற இந்த க்ரோ பேக் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மரமே வச்சு வளர்க்கலாம். ரொம்ப பெரிய மரமாக கூட வளர்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு க்ரோ பேக் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பெரிய க்ரோ பேக்கில் தான் நிறைய விதமான முக்கியமான செடிகளெல்லாம் வளர்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ உண்மையாகவே குவாலிட்டியாகவும் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வீட்டில் காய்கறி செடிகள் மற்றும் கீரை வகையான செடிகள், கொடி வகையான செடிகள் வளர்க்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்களாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா விதைகளும் வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த பாக்கெட்டில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் வளர்க்க தேவையான எல்லா விதமான முக்கியமான காய்கறி செடிகள், கீரை செடிகள், கொடி வகையான செடிகள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் வாங்கி வீட்டில் வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது துளசி மாடம்ங்க. இந்த துளசி மாடம் வந்து பார்த்தோம்னா சிமெண்ட்டில் செஞ்சு வச்ச துளசி மாடம். இன்னும் ஃபைபர் குவாலிட்டிலையுமே துளசி மாடம் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நான் தொடர்ச்சியாக வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரோஸ் மிக்ஸுங்க. உங்களுடைய ரோஸ் செடிகள் நல்ல கலர்ஃபுல்லாகவும் அதே போல் நல்லா குவாலிட்டியாக வளரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் மிக்ஸை வாங்கி பயன்படுத்துங்க. இது வந்து ஆர்கானிக் உரம். இந்த உரத்தை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிற காய்கறி செடிகள், பூக்கள் செடிகள் எல்லாத்துக்குமே நீங்கள் போடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் வளரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொக்கோ பீட்டும் இருக்குது. அதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே ஒரு குடோன் மாதிரி வச்சுருக்காங்க, அங்கே நிறையா இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வீட்டில் அழகு செடிகள் வளர்க்க தேவையான பாட்டும் வச்சுருக்காங்க. அந்த பாட்டிலேருந்து தண்ணி லீக் ஆச்சுன்னா ட்ராப் பண்ணி வைக்க தேவையான தட்டும் வச்சுருக்காங்க. இன்னும் வீட்டுக்குள்ளே வளர்க்க தேவையான பாட்டும் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மாமூலி வந்து நம்ம வீட்டில் வந்து அழகு செடிகள் வைக்க தேவையான பாட்டும் இதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க.
ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பெரிய சைஸில் இருக்கிற இந்த பாட்டெல்லாம் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இது ரொம்பவே லோ பட்ஜெட்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வீட்டில் வாங்கி ஒரு பெரிய மரத்தையே வளர்க்கலாம், அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியான ஒரு சூப்பரான ஒரு பாட்டு. ஸோ இன்னும் வந்து நிறைய பாட்டு வந்து ஆஃபீஸ் ரூம்குள்ளே இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் காட்டுறேன், உள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, துளசி மாடம் வந்து ஃபைபர் குவாலிட்டியில் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதை தான் நாங்கள் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஃபைபர் குவாலிட்டியில் செஞ்ச இந்த துளசி மாடம்லாம் ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய தேவைப்பட்டாலும் வந்து அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்க தயாராகவும் இருக்காங்க. அடுத்ததாக வந்து நீங்கள் செடிகளுக்கு தண்ணீர் விடக்கூடிய கேஜெட்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. அதே போல் இன்னும் நிறைய விதமான ஒவ்வொரு சைஸ்லேயும் நிறைய பூந்தொட்டிகள் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த பூந்தொட்டிகளை கொண்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான செடிகளும் மரங்களும் வளர்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய விதவிதமான கலர்ஃபுல்லான அதுவும் குவாலிட்டியான நிறைய பூந்தொட்டிகள் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றுமே அவ்வளோ குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு கார்டன் வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய கார்டன் வந்து மேன்மேலும் வந்து அழகான கார்டனாக மாற்றிக்க தேவையான எல்லா விதமான பாட்டும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் வந்து இன்னொரு விஷயத்தை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு பெரிய கார்டன் வந்து அமைக்கணும். அதே போல் வந்து உங்கள் யூனிவர்சிட்டியில் எங்கேயாவது அமைக்கணும். நீங்கள் ஒரு காலேஜோ அல்லது பெரிய பெரிய பில்டிங் ஏதாவது வச்சுருக்கலாம். ஸோ அங்கே வந்து உங்களுடைய இடத்துல வந்து ஒரு அழகான ஒரு கார்டனிங் வந்து நீங்கள் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஸ்பெசிஃபிகேஷனும் இவங்க பண்ணி தராங்க. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான கார்டன் நீங்கள் வந்து நீங்கள் வச்சுருக்கிற இடத்த பொறுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான டிசைனில் வந்து ஒரு கார்டன் வந்து தேவைப்படுதுன்னு சொல்கிறீங்களோ அந்த விதமான கார்டன் வந்து இந்த நர்சரியிலேருந்து உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஃப்யூச்சர்ஸ் தான். உங்களுக்கு தேவையான, அதாவது உங்கள் வீட்டுக்கு தேவையான மாடி தோட்டமாகட்டும், நீங்கள் வச்சுருக்கிற உங்கள் ஆஃபீஸ் ரூம் ஆகட்டும், அதே போல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஏரியாவாகட்டும், இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான இடங்கள் வந்து வச்சுருக்கீங்களோ அந்த இடங்களில் வந்து நீங்கள் ஒரு கார்டன் வந்து அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்பவே கவர்ச்சியான சூப்பரான கார்டன் வந்து இவங்க அமைச்சு தராங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உழவன் நாற்று பண்ணைக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய எல்லா விதமான வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல கார்டன் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த சிமெண்ட் தொட்டி எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே கம்மி விலையில் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இன்னுமே வந்து நீங்கள் அதிகமான குவான்டிட்டியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணித்தர அவங்க வந்து தயாராக இருக்காங்க. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உழவன் நாற்று பண்ணைக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். மேலும் இந்த உழவன் நாற்று பண்ணை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் டு அவினாசிபாளையம், அவினாசிபாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த கொடுவாய் இருக்குங்க. இந்த கொடுவாய் டு தாராபுரம் போகிற வழியில், அதாவது கொடுவாயிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தாராபுரம் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பேக்கரி இருக்கும். இந்த மகாலட்சுமி பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் உழவன் நாற்றுப்பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த உழவன் நர்சரியில் வந்து இன்னும் நிறைய விதமான மரங்கள், செடிகள், பூக்கள்னு சொல்லி எல்லா விதமான செடிகளுமே இருக்குது. அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இன்னும் நிறைய நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம T A two three four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கன் வரும், அதை சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.